Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான சுவையான ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் சுவை தேடாத புதிய சுவையில் இருக்குங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஸ்வீட் ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஸ்வீட் ரெசிபி. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினைந்தே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. இந்த ஒரு உருண்டை சாப்பிட்டிங்கன்னா போதும், நமக்கு அனைத்து சத்துக்களும் உடம்புக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஸ்வீட் ரெசிப்பியை வீடியோவை பார்த்துட்டு இதே முறையிலே இதே அளவோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்துருக்கேன். இது ரெண்டு மூணு வாட்டி நல்லா சுத்தமாக அலசிட்டு இது போல் ஒரு ஜன்னியில் தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு ஜன்னியில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் இதனுடைய தண்ணிலாம் சுத்தமாக வடிஞ்சு வரட்டுங்க. இப்போ தண்ணி வடிஞ்சு வர அளவுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் அப்படியே விட்டுடலாங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் தண்ணி நல்லா வடிஞ்சு வந்துருச்சு. இப்போ அரிசியில் ஈரப்பதம் கொஞ்சம் கூட இல்லைங்க. இந்த மாதிரி பக்குவம் வந்தது நம்ம அரிசியை வறுத்துக்கலாங்க. இப்போ அரிசி வறுக்கிறதுக்கு ஒரு கடாயை சுடுபடுத்தி வச்சுருக்கேன். இப்போ இதில் அரிசியை சேர்த்து அடுப்பை லோவுக்கும் மீடியமுக்கும் மாற்றி மாற்றி நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. அரிசி வறுக்கும் போது விட்டுட்டு இடையெல்லாம் போகக்கூடாதுங்க, கிட்டையே இருந்து நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், அரிசி வந்து வறுபட்டிருக்கு. கரெக்டாக ஒரு நாலு நிமிஷம் போல் நான் வறுத்து எடுத்திருக்கேன். கலர் நல்லா டார்க்காக மாறி வந்திருக்கு பாருங்கள். ஒரு நாலு நிமிஷம் போல் இந்த அரிசியை வறுத்தா போதுங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சு. இப்போ அரிசி வறுபட்டுருச்சு. அரிசியை வந்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாலே அரிசி எடுத்த கப்பாலே அரை கப் அளவுக்கு வெல்லம், ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். வெல்லத்தை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வெல்லம் கரைஞ்சி வரட்டும். இப்போ நம்ம ஆற வச்ச அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதோட ரெண்டு ஏலக்காய் வாசனைக்கு சேர்த்துருக்கேன். இதை நல்லா நைஸாக எந்த அளவுக்கு பவுடர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பவுடர் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு தாங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும் ரவா பதத்துக்கு. இப்போ வெல்லம் நல்லா சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். வெல்லத்தை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கங்க. நான் ஃபில்ட்ரு பண்ணி தாங்க கடாயை சுத்தப்படுத்திட்டு சேர்த்துருக்கேன். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இனிப்பு சுவையை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நல்லா வாசமாக இருக்கும் ஸ்வீட்டு. கட்டாயம் இந்த உப்பு நெய் கட்டாயம் சேர்த்துக்குங்க. இப்போ நெய்யும் உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இப்போ வறுத்து வச்ச அரிசி மாவை சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி மாவை சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா திரண்டு வந்துடும் ஸ்வீட்டு. இப்போ நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணும்போது நல்லா ஸ்வீட்டு திரண்டு வந்துருச்சுங்க. இதோட என்ன நெய் வேணுன்னா கூட இன்னும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரியா இருந்தால். இதில் லாஸ்ட்டாக கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இதோட நீங்கள் முந்திரி, பாதாம், பிஸ்தா கூட நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துக்குங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரியா இருந்தால் இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. இது சூடு முழுமையாக ஆறினதும் குழந்தைங்களுக்கு ஒரு பவுலில் அப்படியே ஸ்பூன் வச்சு கூட போட்டு கொடுக்கலாம். இல்லை சின்ன சின்ன உருண்டைகளை கூட நீங்கள் உருட்டி கொடுங்க. இப்போ நான் கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிட்டு சின்ன சின்ன உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கிறேங்க. இப்போ உருண்டைகளை உருட்டி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக அழகுக்காக முந்திரி பருப்பு மேலே சும்மா வச்சுருக்கேனுங்க. நீங்கள் நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துக்குங்க முந்திரி, திராட்சை எல்லாமே. இப்போ நம்மளுடைய உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. கருப்பு கவுனி அரிசி உருண்டை ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்துருக்க மாட்டீங்க. எத்தனையோ முறையில் கருப்பு கவுனி அரிசி வச்சு செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதிக சத்துக்கள் நிறைந்த இந்த கருப்பு கவுனி அரிசி ஸ்வீட் ரெசிபியை நான் செஞ்ச முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். யாரும் பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க. இனி கருப்பு கவுனி அரிசி வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஸ்வீட்டாக செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த கருப்பு கவுனி அரிசி ஸ்வீட் ரெசிபியை வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு நம்மளுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.